வணக்கம். ஸ்ரீ மகா பக்தவிஜயம் என்னும் தலைப்பிலே நாம் அடுத்ததாய் காண இருப்பது ஸ்ரீ பக்த பத்மநாப வேதியர். இவரின் வரலாற்றை நாம் தொடர்ந்து காணலாம். இளமை முதற்கொண்டே அபார ஞானமும் ஆற்றலும் கொண்ட உத்தவ பக்தராக விளங்கியவர் ஸ்ரீ பத்மநாப வேதியர். இவர் குருகுல வாசத்தின் போதே வேதங்கள், உபநிமிஷங்கள், பிரம்மசூத்திரம் இவைகளை சுலபமாக கற்று குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யனாக விளங்கினார். இவர் இளமையிலேயே துறவியை போன்ற வாழ்க்கையை மேற்கொண்டார். இருந்தும் இவர் குரு மார்க்கமாக உபதேசம் பெறுவதற்கு உத்தேசித்தார். குருவை தேடி அலைந்தார். பெருமாளின் திருவருளால் தவத்தில் சிறந்த மகா யோகியாகிய ஸ்ரீ கபீர்தாசர் அவரை தமது முதற் சீடராக ஏற்றுக்கொண்டார். குருவின் அருளால் பக்தர்களுக்கு நல்ல உபதேசங்களை சொல்லும் புனித மார்க்கத்தினை கண்டார். குருவும் சிஷ்யரும் காசிமா நகரில் தங்கியிருந்தனர். காசிவாசிகளுக்கு ராமநாம வைபவத்தை சொல்லி நல்வழி காட்டினார். ஒரு நாள் பத்மநாபர் வழக்கம் போல் வைகறை துயிலெழுந்து கங்கையில் நீராடச் சென்றார். அப்பொழுது ஒரு வணிகன் கங்கை பிரவாகத்தில் விழுந்து தனது உயிரை போக்கிக் கொள்ள துணிந்தான். வணிகனின் செயலை கண்ட ஸ்ரீ பத்மநாப வேதியர் அவனை தடுத்தார். அவன் அவரை தொழுது, சுவாமி, அடியேனை தடுக்காதீர்கள். இத்தகைய கொடுமையான நோயுடன் இனி உயிர் வாழ வேண்டுமா என்று வேதனையுடன் கேட்டான். தொழு நோயால் துவண்டு கொண்டிருக்கும் வணிகனை பார்த்து, நீங்கள் யார் என்று கேட்டார் ஸ்ரீ பத்மநாபர். அடியேன் காசி மாநகரிலே வசிக்கும் வணிகன். பொருட்செல்வமும் மக்கள் செல்வமும் நிரம்ப பெற்றவன். முன்வினை பயனாக இந்நோய் என்னை பற்றி கொண்டது. வேறு வழியின்றி இறப்பதற்கு துணிந்துதான் இங்கு வந்தேன். அரிதான மானிட பிறவியை இத்தனை எளிதாக அழித்து கொள்ள நாம் யார்? உம்மால் உலகோர்க்கு இனியும் எத்தனை வகையான நலங்கள் நடைபெற வேண்டியுள்ளது. நமது நோய் நீங்க யாம் நல்ல மார்க்கம் செல்வோம். பத்மநாபரின் அன்பு மொழி கேட்டு வணிக மகன் சற்று ஆறுதல் அடைந்தான். அந்த வணிகன் பத்மநாபரை வணங்கி, சுவாமி, தேவரீர் சொல்லும் மார்க்கத்தை யாம் மேற்கொள்வோம். அதுவே எமது நோய் நீங்கும் ஔஷதம் என்றான். தாசர் வணிகனை பார்த்து, உனக்கு இந்த காசி மாநகரின் அருமை பெருமைகள் புரியாததல்ல. காஞ்சியில் பிறக்க முக்தி, காசியில் இறக்க முக்தி என்று எதற்காக பெரியோர்கள் சொன்னார்கள்? இத்திருச்சேத்திரத்தில் கோவில் கொண்டுள்ள ஸ்ரீ விஸ்வநாத பெருமாள் இப்புவியிலே ஆவி நீப்போர்க்கு ஸ்ரீராம தாரக மந்திரத்தை உபதேசித்தருள்கிறார் என்பது ஐதீகம். அப்பேற்பட்ட ஒப்பற்ற ஸ்ரீ ராமநாமம் எனும் தாரக மந்திரத்தை மும்முறை மானசீகமாக ஜபித்து கங்கையில் மூழ்கி எழுந்தால் போதும், உம்மை பற்றியுள்ள தீவினைகள் அத்தனையும் நோயும் நீங்கி நலம் பெறுவீர் என்று சொல்லி நீராடச் சென்றார். வணிக மகன் சுவாமிகள் நின்ற இடத்தை தொட்டு கண்களில் ஒற்றி கொண்டான். பாதச்சுவடுகளை தலையால் வணங்கினான். கங்கை வெள்ளத்தில் இறங்கினான். ஸ்ரீ ராம தாரக மந்திரத்தை மும்முறை உபசரித்து நீருள் மூழ்கி எழுந்தான். கதிரவனைக் கண்டு காலை பனி களைவது போல் அவனை பற்றியிருந்த தீவினைகள் அகல நோயும் விலகியது. வணிகன் மகிழ்ச்சியால் ஆனந்த களிப்பெய்தினான். இந்த அதிசயத்தை கண்டு வணிகனின் குடும்பத்தினரும் கூடியிருந்த பக்தர்களும் வியந்தனர். இதற்குள் பத்மநாபதாசர் நீராடி கரைக்கு வந்தார். வணிகன் அவரது பாதங்களை பணிந்து போற்றினான். ஸ்ரீ ராமநாம மகிமைகள் அங்குள்ளோர் அனைவரும் உணர்ந்து ராம பக்தர்கள் ஆயினர். ராம் ராம் என்ற திருநாமம் கங்கை பிரவாகத்தை போல் மக்களிடையே பெருகி ஓடியது. ஸ்ரீ பத்மநாப பண்டிதர் வணிக குல செல்வனை அனுகிரகித்து ஸ்ரீ கபீர்தாசரின் மடத்திற்கு புறப்பட்டார். வேதியர் மடத்திற்கு வந்ததும் முதல் வேலையாக ஸ்ரீ கபீர்தாசரை நமஸ்கரித்து கங்கை கரையில் நடந்த அற்புதத்தை பற்றி சொன்னார். சீடனின் சொல் கேட்டு குருநாதர் குறுநகை புரிந்தார். அவரது குறுநகையின் பொருளை புரிந்து கொள்ள முடியாத பத்மநாபர், குருதேவா, தங்களின் புன்னகைக்கு எளியேன் பொருள் அறிந்து கொள்ளலாமா என்று வினவினார். அதற்கு குருதேவர், பத்மநாபா, ஸ்ரீராமா என்னும் நாமத்தை ஒருமுறை சொன்னாலே போதும், துக்கங்கள் எல்லாம் விலகிவிடுமே. அவ்வாறிருக்க எதற்கு அற்ப விஷயத்துக்காக அந்த அரிய நாமத்தை மும்முறை ஜபிக்க சொன்னாய் என்று வினவினார். பத்மநாபர் குருதேவரை மீண்டும் நமஸ்கரித்து, சுவாமி, தேவரீர் அறியாத பொருளும் உண்டோ? இருப்பினும் குருதேவரின் ஆணைக்கு அடிபணிந்து உரைக்கின்றேன். சுவாமி, அந்த வணிகனும் அவனது உற்றார் உறவினர்களும் இந்த காசி மாநகரிலே பிறந்தும் வளர்ந்தும் இதுவரை ராமநாமம் சிந்தனையே இல்லாதிருந்த பாவத்தை போக்க ஒரு முறையும், அந்த வணிகனின் நோய் நீங்க ஒரு முறையும், அனைவரும் ராமநாம மகிமையால் ஞானம் பெற்று உய்யும் மார்க்கத்தை அடைவதற்காக இன்னொரு முறையும் ஜபிக்க சொன்னேன் என்று தனது செயலுக்கு விளக்கம் சொன்னார். இந்த உண்மை தத்துவத்தை மற்றவர்களும் உணர வேண்டும் என்பதற்காகவே இந்த உண்மை பொருளை உனது வாயாலே சொல்ல வைத்தேன். குருதேவரின் மொழி கேட்டு ஸ்ரீ பத்மநாபர் பேரானந்தம் கொண்டார். குருதேவர் நிழலிலே நின்று நாட்டு மக்களுக்கு நல்ல பல போதனைகளை செய்தார். பத்மநாபர் ராமநாம மகிமையை உலகோருக்கு உணர்த்தினார். பிறவி பயனால் பெருவாழ்வு கண்ட பத்மநாபர் ராமபிரானின் திருவடியை தஞ்சம் என்று பற்றினார். வைகுந்த பிராப்தியை அடைந்தார். இத்துடன் ஸ்ரீ பக்த பத்மநாப வேதியரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த பிரம்மச்சாரியின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.